அலைஹி வஸல்லம். அடுத்தபடியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வமின் மாலிஹி மின் ஐன இக்தஸப வஃபீமா அன்ஃபக்தஹு என்று கேட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு மனிதன் எப்படி சம்பாதித்தான், அவனுடைய சம்பாதிப்பு ஹலாலாக இருக்கிறதா, எப்படி சம்பாதித்தான் என்ற பதிலை மட்டும் அவன் சொன்னால் தான் அவன் நகர முடியும். எப்படி செலவு செய்தான் என்பதை சொன்னால் தான் நகர முடியும். இன்னைக்கு நாமெல்லாம் பார்க்கிறோம், கடந்த நேற்று தினத்திலே நம்ம நிறைய செலவு செஞ்சிருப்போம், வீண் விரயமான செலவுகள். கடந்த வாரம் கூட நமக்கு சொன்னோம், ஸ்வீட்டு சாப்பிடலாமா கூடாத, நிறைய மசாயில்கள். ஸ்வீட்டு சாப்பிடலாம், தீபாவளிக்காக வேண்டி கொடுக்கப்பட்ட ஸ்வீட் சாப்பிடலாமா, பேணுதலின் மூலமாக சாப்பிடக்கூடாது என்பதையும் நாம சொல்லிட்டோம். அதே மாதிரி வெடி வெடிக்கலாமா, மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா, இது வெடி வெடிப்பது மார்க்கத்திலே உண்டுதானா, தீபாவளி நமக்கா, தீபாவளி நமக்கு என்பதை யோசித்து பார்க்கிறோமா? நம் பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் ஆசைப்பட்டு விட்டார்கள் என்று வாங்கி கொடுப்பது மார்க்கத்திலே முறையா? இதையெல்லாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும் அல்லவா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மறுமையிலே அன் மாலிஹி, அவன் பொருளை பற்றி விசாரிக்கப்படும். ஐன இக்தஸபஹு, எப்படி சம்பாதித்தான். அடுத்தது சொன்னார்கள் வமா அன்ஃபக்தஹு, எப்படி அதை செலவு செய்தான். இதற்கெல்லாம் பதில் சொல்லாம உள்ள போக முடியாது, ஒரு அடி எடுத்து வைக்க முடியாது என்று சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னைக்கு மருத்துவம், இன்னைக்கு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள், மனிதனுடைய அவனுடைய நிறைய தவறுகளின் காரணமாக வெடி வெடிப்பதினால என்னென்ன விபரீதங்கள் ஏற்படுகிறது, அதனால் எந்த நாட்டுக்கு நஷ்டம் ஏற்படுகிறது என்றெல்லாம் நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு மனிதன் வெடியை வெடிப்பதினால் ஆரோக்கிய கேடுகள் வருகிறது, பொல்யூஷன் பிரச்சனை வருது, ஆரோக்கியத்தினால் மனிதனுக்கு நோய்கள் வருகிறது. உடலுக்கு ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய எந்த செயலுமே இஸ்லாத்தில் ஹராம். கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு அறிஞர் அழகாக சொல்லுவார், இது போன்ற புகைகளை விடுவதினால், அந்த புகைகளினால் மனிதன் உலகத்திலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா படைப்பினங்கள் நிறைய படைப்பினங்களை படைத்திருக்கிறான். அதிலே அறுநூறு படைப்பினங்களை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கடலில் வாழ வச்சிருக்கிறான். நானூறு படைப்பினங்களை உலகத்துல பூமியில வாழ வச்சிருக்கிறான். இவைகள்ல முதல்ல என்னன்னு சொன்னா, இந்த புகையின் காரணமாக படைப்பினங்கள் அழியப்படும் என்று சொன்னார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், இப்படியே ஒரு மனிதன் நிறைய புகை புகையின் மூலமாக நிறைய பிராணிகள் அழிந்து போகிறது என்பதாக சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், முதலிலே பறவைகள் அழிந்து போகும் என்று சொன்னார்கள்.